ஹாய் ஹலோ மக்களே, welcome to selfie talk. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பொருளை பற்றின டீட்டெயில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் மக்களே. ஸோ நம்ம சேனலுக்கு முதல் முறை அப்போ தான் வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களே வந்து சேரும் மக்களே. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெல் ஐக்கான் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் ஆகிக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோக்களும் நாங்கள் கொடுக்குற தகவலும் பிரத்யேகமாக உங்களை வந்து சேரும் மக்களே. நம்ம வீடியோக்குள்ளே உள்ளே வரும்போது ஒரு லைக் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழக அளவில் கிரவுண்ட்நட் கடலை வந்து எங்கெங்கே எந்தெந்த ரேட்டில் இன்றைக்கி டேட்டு கிடைக்குது அப்படிங்கிற தகவலை இன்றைக்கி நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஸோ நம்ம வந்து எப்போவுமே குவிண்டால் அளவில் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் புஞ்சை புளியம்பாடி, தமிழ்நாட்டில் புஞ்சை புளியம்பாடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5420 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 6600. அப்போ 54 ரூபாயிலேருந்து 66 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்தது அந்தியூர் ஏபிஎம்சி. அந்தியூர் ஏபிஎம்சியில் வந்து கிரவுண்ட்நட் நியூ புதுசு வந்து கிடைக்குது. அது வந்து மினிமம் ப்ரைஸ் 2619 ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் ப்ரைஸ் 7512. அப்போ 26 ரூபாயிலேருந்து 75 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்தது கிரவுண்ட்நட் கெர்னல் 80 kg. இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா பெருவாரியாக நமக்கு வந்து கிடைக்குது. அதில் வந்து திருக்கோவிலூர் ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 4583 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 10,572. அப்போ 45 ரூபாயிலேருந்து 105 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்தது கீழ்பெண்ணாத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி. அந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 7365 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 10,238. அப்போ 73 ரூபாயிலேருந்து 102 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்தது விருத்தாச்சலம் ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 4145 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 10,112. அப்போ 41 ரூபாயிலேருந்து 101 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்தது செய்யாறு ஏபிஎம்சி. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 7874 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 9090 ரூபா. அப்போ 78 ரூபாயிலேருந்து 90 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்தது விழுப்புரம் ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 6990 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 8242. அப்போ 69 ரூபாயிலேருந்து 82 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்தது வந்து அவலூர்பேட்டை ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 8,837 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 9,529. அப்போ 88 ரூபாயிலேருந்து 95 ரூபாய்க்குள்ளே ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு கிடைக்கிது மக்களே. அடுத்தது ஜிஞ்சி. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 8,024 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 10,832. அப்போ 80 ரூபாயிலேருந்து 108 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது ஜெயங்கொண்டம் ஏபிஎம்சி. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 2,512 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 10,190. அப்போ 25 ரூபாயிலேருந்து 101 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்தது திண்டிவனம் ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5,637 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 9,528 ரூபா. அப்போ 56 ரூபாயிலேருந்து 95 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது ஸ்ரீமுஷ்ணம் ஏபிஎம்சி. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5,599 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 8,487. அப்போ 56 ரூபாயிலேருந்து 84 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது உளுந்தூர்பேட்டை ஏபிஎம்சி. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6,487 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 8,662. அப்போ 64 ரூபாயிலேருந்து 86 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது சேத்பட்டு ஏபிஎம்சி. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 9,194 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 9,104 ரூபா. அதாவது பார்த்திங்கன்னா 91 ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது கள்ளக்குறிச்சி ஏபிஎம்சி. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 8,824 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 9,137. அப்போ 88 ரூபாயிலேருந்து 91 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது வெள்ளூர் ஏபிஎம்சி. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 10,264 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 10,264. அப்போ 102 ரூபாய்க்குலேருந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. சரிங்களா? அடுத்து கிரவுண்ட்நட் PODS 40 kg. இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டியில் மினிமம் ப்ரைஸ் 6,665 ரூபாய்க்கு மேக்ஸிமம் ப்ரைஸ் 7,665. அப்போது ஒரு 65 ரூபாயிலேருந்து 75 ரூபாய்க்குள்ளே நமக்கு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5,265 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 6,423 ரூபா. அப்போ 52 ரூபாயிலேருந்து 64 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. இதுதான் வந்து தமிழக அளவில் நிலக்கடலை கிரவுண்ட்நட் வந்து ஏபிஎம்சி வைஸாக எந்தெந்த ரேட்டில் கிடைக்கிது அப்படிங்கிற டீட்டெயிலை இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ வந்து கிட்டத்தட்ட தமிழக அளவில் எல்லா ஏரியாக்கள்லேயும் உள்ள ஏபிஎம்சியில் என்ன ரேட்டுங்கிறத நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? அப்போது நீங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்கு, நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ உங்கள் ஊர் அருகில் என்னென்ன ஏபிஎம்சி இருக்குங்கிற தகவலை நான் சொல்லியிருக்கோம். அந்த ஏபிஎம்சியில் நேரடியாக போயிட்டு செக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கரண்ட்டு நிலவரம் என்ன, இந்த ரகம் இல்லாமல் வேறு ஏதாவது ரகம் இருக்கா, உடைச்சது இருக்கா, அல்லது வந்து பார்த்திங்கன்னா தோலோடு இருக்கா அப்படிங்கிற டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நேரடியாக போகும்போது உங்களுக்கு வந்து அதோட தரம் வந்து எப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிக்க முடியும். சரிங்களா? சும்மா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபோன் நம்பர் வச்சு பேசுகிறது விஷயம் கிடையாது. நான் எதுக்கு நேரில் போக சொல்கிறேன்னா, நீங்கள் நேரில் போனீங்கன்னா தரம் பார்த்துக்கலாம். இந்த தரத்தில் இந்த லெவலில் நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும் இது என்ன ரகத்தில் இருக்குது, இது என்ன விலையில் போகுது அப்படிங்கிறத. இதுவே வியாபாரம் பண்ணாதவங்க தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஆனால் நேரில் போனீங்கன்னா அந்த அதிகாரியோட உங்களுக்கு ஒரு நல்ல கான்டாக்ட் கிடைக்கும். அப்போ இது இல்லாமல் வெவ்வேறு இடங்கள் ஏதாவது கிடைக்குமா, நமக்கு அதிக அளவுக்கு தேவைப்படுதுன்னா நமக்கு எந்த அளவுக்கு இன்னும் வேறு ஏதாவது இடங்கள்லேருந்து நம்மளால் வாங்க முடியுமாங்கிற தகவல்லாம் கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்காக தான் மெயினாக வந்து இந்த ஏபிஎம்சி வைஸ் நாங்கள் வந்து டீட்டெயில் சொல்கிறது. ஸோ நேரில் போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். அதுதான் நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறோம் மக்களே. சரிங்களா? ஸோ இதுதான் இன்றைய தகவல் நிலக்கடலையோடது. ஸோ நீங்கள் நேரடியாக சென்று வாங்கி பயனடையுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே. மீண்டும் ஒரு அற்புதமான பிஸ்னஸ் வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கும்.